நரேந்திர Modi வந்து ஒரு சர்வாதிகாரி என்பது போல சித்தரிக்கிறார். ஆனா உண்மை என்னன்னு பாருங்க, அவர் எவ்வளவு பேரை வளர்த்து விட்டுருக்கிறார் பாருங்க, எவ்வளவு தலைவர்களை India வுக்கு அறிமுகப்படுத்திருக்கிறார் பாருங்க. திருமதி நிர்மலா சீதாராமன் என்கிற மிகப்பெரிய ஆளுமை நமக்கு நரேந்திர Modi இல்லாட்டா தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காரு. நாம பார்த்து தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி, வானதி சீனிவாசன் மாதிரி ஆல் India லெவல்ல இங்கிலீஷ் சேனல்ல டிபேட் பண்ணிட்டு இருந்தவங்க திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, அக்ரஸிவா சண்டை போடுவாங்க, இவ்வளவுதான் நமக்கு தெரியும். அவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய கெப்பாசிட்டி இருக்கு. India வுடைய full time first defence minister, Indira காந்திக்கு பிறகு ஃபுல் டைம் டிஃபென்ஸ் மினிஸ்டரே கிடையாது, women. Full time defence minister ஒரு விமன். காமர்ஸ் மினிஸ்ட்ரி, இன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி ரெக்கார்ட் பிரேக் பண்ண போறாங்க அடுத்த வருஷம் பட்ஜெட்ல. அதிகமான பட்ஜெட் போட்ட ஒரே ஆள், சிங்கிள் மேன், சிங்கிள் உமன். கற்பனை பண்ணி பாருங்க எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அஸ்வினி வைஷ்ணவ்னு, அஜித் தோவல்னு, அமித்ஷான்னு நடுங்குறான் அந்த பேரை சொன்னான். அமித்ஷா சொல்லிட்டு தானே போறது சொன்னோம், அவர் கோச்சிட்டாருன்னு அமித்ஷாவுடைய பேரை சொன்னா நடுங்குறான். கற்பனை பண்ண முடியுமா? ஜெய்சங்கர் எல்லாருமே சொல்லிட்டாங்க. அவர் ஒரு ஆபீசர், ஒரு பியூரோக்ராட். அவருக்குள்ள ஒரு டேலண்ட போட்டு அவருக்கு BJP கார்டை கொடுத்து, அவர் ஃபர்ஸ்ட் அதிர்ச்சி அடைஞ்சு பார்த்து, என்னங்க நீங்க BJP மெம்பர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அவரை தூக்கி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஆக்கி எவ்வளவு பெரிய சேலஞ்ச்.